குருவே துணை. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, திருஞான சம்பந்த பெருமான் திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய தாயுமான சுவாமிகளை பற்றி பாடிய அற்புதமான பாடல். என்ன பாட்டுன்னா, நன்றுடையானை தீயதில்லானை நரை வெள்ளரு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிருமே அப்படின்னு சொல்லி ஞான சம்பந்த பெருமான் தேவார பாடல். அந்த மலையை பார்க்கும்போது அவருக்கு எப்படி இருந்ததுன்னா, யானை படுத்திருந்த மாதிரி இருந்தான். அதில் வந்து மரங்கள் இருக்காது, செடிகள் இருக்காது, முழுக்க பாறாங்கல்லினாலே செய்ய பாறாங்கல்னாலே உருவான மலை. அதை பார்ப்பதற்கு எப்படி இருந்ததா அவருக்கு, யானை படுத்திருந்த மாதிரி இருந்தான். அதனால பாட்டு முழுக்க யானை யானைன்னு பாடிட்டார். நன்றுடைய யானை தீயதில்லானை நரைவெள்ளரு ஒன்றுடைய யானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை அப்படின்னு சொல்லி யானை யானை யானைனே பாடிட்டு வந்து கடைசி என்ன சொல்றாருன்னா, அவனை கூற என் உள்ளம் குளிருமே அப்படின்னு சொல்லி பாடியிருக்கிறார். என்னன்னா, பொதுவாகவே நம்மளுடைய மனசு வந்து அப்படியே தக தக தகன்னு சூடாக இருக்கும். என்னடா இது, இன்னைக்கு பொழுது எப்படி போவோம், இன்னைக்கு வருமானம் இல்லையே, இன்னைக்கு பணம் தேவைப்படுது, ஃபீஸு கட்டணுமே, சிலிண்டர் காலியாயிடுமே, ஏதாச்சும் ஒரு துன்பங்கள் நம்மளுக்கு நம்ம உலகாயுத விஷயங்கள் நினைக்கும் போது இந்த மனம் வந்து அப்படியே சூடுமா. அதனால தான் சொல்கிறேன், என் காசை ஏமாத்திட்டானே எனக்கு வயிறு எரியுதே அப்படின்னு சொல்கிறல. எரிகிறதுன்னா என்ன அர்த்தம்? உள்ள சூடாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். உள்ளுக்குள்ளே உஷ்ணம் இருக்கிறது நம்மளுக்கு. அப்படியே அப்படியே நம்மளுக்கு தேவையில்லாத சிந்தனைகள் வந்து அப்படியே உள்ள உஷ்ணமாக இருக்கிறது. ஆனால் ஞானசம்பந்தர் என்ன சொல்றாரு, அப்படி எல்லாருக்கும் இருக்கிறது. சிராப்பள்ளி குன்றுடையன கூற என்னுள்ளம் குளிருமே. சிராப்பள்ளி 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 எம்பெருமானே பஞ்சாட்சரம் சொல்லுங்க. பெருமானை நினைக்கணும். பெருமானை கூப்பிட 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 என்ன ஆகுமான்னா, அப்படி தணல் விட்டு எரிகின்ற அந்த மனமானது அப்படியே ஐஸ் கட்டி வச்சு அமுக்குனா மாதிரி குளிருதான். ஞானசம்பந்தர் சொல்றார், அவரை கூற என் உள்ளம் குளிருமே அப்படின்னு சொல்லி ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்கு. மனமானது கொந்தளிக்கும் பொழுதெல்லாம் பஞ்சாட்சரம் ஓதுங்கள், பெருமானை புகழ்ந்து புகழ்ந்து பாடுங்கள், அவனுடைய தேவாரம் திருவாசகத்தை பாடுங்கள், மனம் குளிரும் என்று ஞானசம்பந்த பெருமான் கூறியுள்ளார். அதனை பாடி நம் மனதை குளிரப்படுத்துவோம். திருச்சிற்றம்பலம்.